ஆணால ஒரு பெண் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது, அந்த பெண் இந்த ஆணால நான் பாலியல் துன்புறுத்தல் வந்து ஆளாக்கப்பட்டேன், இல்லை வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டேன், என்னை வந்து இவர் வந்து திட்டினாரு, இல்லை அடித்தார், நான் இந்த மாதிரி காயங்கள் அடைஞ்சேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பொருள் நஷ்டமும் ஏற்பட்டு போச்சு, இவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்லாம் வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல் நிலையத்தை வந்து நாடலாம், கம்ப்ளைண்ட்டு வந்து கொடுக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து அவங்க வந்து எடுப்பாங்க.
ஆனா இங்க ஒரு பதிவுன்னு ஒரு விஷயம் இருக்காது.
பதிவுன்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா கூட, ஆனால் ஒரு மனிதர் பாதிக்கப்படுறாங்க, ஒரு மனிதர் ஏமாத்துறாங்க, தனித்தனி இண்டிவிஜுவலாக வச்சுக்கிட்டா கூட இங்கே ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் குற்றம் செய்கிறாங்க, ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்படும் நபர் வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான உரிமையை வந்து அவங்க வந்து சட்டத்தின் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துனாங்க அப்படின்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டம் உதவி செய்யும்.